பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கான அறிவிப்பு கூடிய விரைவில் வெளிவர உள்ளது. வரக்கூடிய எக்ஸாம் வந்து நியூ சிலபஸ் வைஸ் தான் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடலாம். பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு வந்து Tamil medium and English medium material plus test batch எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். மெட்டீரியலை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸ் வைஸ் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் நீங்கள் தமிழ் மீடியம்னா தமிழில் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம், இங்கிலீஷ் மீடியம்னா இங்கிலீஷில் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸ் வைஸ் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, அதே மாதிரி வரக்கூடிய தேர்வுக்கு வந்து கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபுல் ஃபோக்கஸாக இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் அடிப்படையை நீங்கள் ப்ராப்பராக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடிப்படையை நீங்கள் நல்லா படிக்கும்போது மட்டும்தான் அடுத்து டிகிரி லெவல் போகும்போது ஈஸியாக இது நம்ம படிச்சிருக்கோம், இது நம்ம படிக்கலை, இந்த லெசனை வந்து இப்படி படிக்கணும், இந்த டாப்பிக்கை இப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கான அறிவிப்பு கூடிய விரைவில் வெளிவர உள்ளது. அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாமை ஈஸியாக அப்ரோச் பண்ணி எந்த விதமான பயமும் இல்லாமல் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட் ஆகலாம். ஓகே, அதே மாதிரி வரக்கூடிய எக்ஸாம் வந்து நியூ சிலபஸ் வைஸ் தான் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடலாம். இல்லை நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலை, நியூ சிலபஸை நான் பார்க்கல, அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறமா தான் நான் எல்லாமே பண்ண போகிறேன் அப்படின்னா அது உங்களோட கையில் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு மணி நேரமும் போட்டியாளர்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ ரீசெண்ட் டைமில் ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி பிஜி ப்ளஸ் பிஎட் படிச்சுட்டு சம்மந்தமே இல்லாமல் நான் டீச்சிங் ஃபீல்டில் ஒர்க் பண்ணக்கூடிய ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து படிக்கலாம், நியூ சிலபஸ் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் கவ கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணுறீங்க, ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லைனா இப்போ தான் பிஎடு லாஸ்ட் செம் படிச்சுட்டு இருக்கீங்க, படித்து முடித்து வெளியே வர போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களுமே வந்து விழிப்புணர்வோட நியூ சிலபஸ் வைஸ் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாமல் அந்த யூடியூப் சேனல் வந்து இப்படி சொல்கிறாங்க, இந்த யூடியூப் சேனல் வந்து இப்படி சொல்கிறாங்க, அதனால் நான் அறிவிப்பு வந்ததுக்கப்புறமா தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னா இப்போவே உங்களால் படிக்க முடியல. அறிவிப்பு வந்ததுக்கப்புறமா வந்து என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏன்னா நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் ஓல்டு சிலபஸாக இருக்கட்டும் நியூ சிலபஸாக இருக்கட்டும், ரெண்டு சிலபஸுக்குமே வந்து அட்வான்ஸாக படித்தவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர நாளைக்கு எக்ஸாமை வச்சுக்கிட்டு இன்றைக்கி நம்ம படித்தோம் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து போட்டித் தேர்வு. ஓகேவா? அப்படி இருக்கும்போது நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணினா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ப்ரிப்பரேஷன் பண்ணவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
காற்று உள்ள போதே தூற்றிக்கொள். அப்படி இருக்கும்போது நேரம் கிடைக்கும் போது நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். சரியா? அதே மாதிரி அறிவிப்பு வந்ததுக்கப்புறமா நான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவரும் படித்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணினீங்க அப்படின்னா அது வந்து பாசிபிள் கிடையாது. ஏன்னா அறிவிப்பு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு பர்டிகுலர் டைம் மட்டும்தான் இருக்கும். ஒரு அறுபது நாளோ அறுபத்தஞ்சு நாளோ சம்திங் தான் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம மேஜர் படிக்கணும், தமிழ் தகுதி தேர்வு படிக்கணும், சைக்காலஜி படிக்கணும், கரண்ட் அஃபேர் ஜிகே படிக்கணும். இது எல்லாமே படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். இல்லை நான் மட்டும் மேஜரில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து ஸ்கோர் பண்ணிடுவேன் அப்படின்னா அதெல்லாம் பாசிபிளே கிடையாது. ஸோ சிலபஸ் வைஸ் வந்து மேஜர் படிக்கணும், சைக்காலஜி படிக்கணும், கரண்ட் அஃபேர் ஜிகே படிக்கணும், தமிழ் தகுதி தேர்வில் நம்ம பாஸ் பண்ணால் மட்டும்தான் மெயின் பேப்பரையே வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாமே படிக்கணும், படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். சரியா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் நியூ சிலபஸ் வைஸ் பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு வந்து Tamil medium and English medium material plus test batch எல்லாமே நம்ம காண்டாக்ட் பண்ணுறோம். மெட்டீரியலை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸ் வைஸ் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் நீங்கள் தமிழ் மீடியம்னா தமிழில் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம், இங்கிலீஷ் மீடியம்னா இங்கிலீஷில் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு எந்த மீடியம் வேணுமோ அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரியா? அதே மாதிரி நிறைய பேர் நிறைய பேர்லாம் இல்லை, ஒரு சிலர் மட்டும் சார் நான் எனக்கு வந்து மெட்டீரியல் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிங்க. நம்ம அகாடமியில் மெட்டீரியல் மட்டும் ப்ரொவைட் பண்ணல, மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் ரெண்டுமே சேர்த்து தான் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஏன்னா மெட்டீரியல் மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க படிப்பாங்க, படிக்காமலும் இருப்பாங்க. ஆனால் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் கொடுக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க படிப்பாங்க. ஒரு யூனிட்டில் என்ன டாபிக் இருக்குது, அந்த டாப்பிக்லேருந்து எப்படி டெஸ்ட் போட்டு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்கும். அதனால் நீங்கள் டெஸ்ட் பேஜ் மட்டும் தனியாக ஜாயின் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் ரெண்டுமே சேர்த்து தான் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நியூ சிலபஸை நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். பன்னெண்டு யூனிட்டுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுவோம் அண்ட் டெஸ்ட் பேஜுமே வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். சரியா? அதே மாதிரி நீங்கள் தமிழ் மீடியம் அப்படின்னா நியூ சிலபஸ் வைஸ் சுவாலஜிக்கு வந்து தமிழ் மீடியத்துக்கான audio recording classes and video recording classes வந்து அவைலபிளாக இருக்கும். அதையுமே நீங்கள் வந்து அசஸ் பண்ணிக்கலாம். இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படுற பட்சத்தில் தமிழ் மீடியம் கிளாஸஸ் வந்து நீங்கள் அசஸ் பண்ணிக்கலாம். சரியா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா வரக்கூடிய இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைய டேட்டில் சுவாலஜிக்கான ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் eighth, ninth, tenth, plus one, plus two இந்த ஐந்து வகுப்புகளில் உள்ள மிக முக்கியமான சுவாலஜி லெசன்ஸ் மட்டுமே நம்ம டெஸ்ட்டு காண்டக்ட் பண்ண போகிறோம். ஏன்னா நியூ சிலபஸை நம்ம பார்க்கும்போது நிறையா டாபிக் வந்து ஸ்கூல் புக்கில் இருந்து கவர் ஆகுது. அப்படி இருக்கும்போது நான் ஸ்கூலில் அஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன், மூணு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், காலேஜில் வந்து லெக்சராக இருக்கேன், அதெல்லாம் வந்து இங்கே வந்து மேட்ரு கிடையாது. நீங்கள் காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கிளாஸில் எப்படி டீச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஆனால் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் அந்த ஒரு லெசனை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ எட் இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஐந்து அன்னைய டேட்டில் எட்டாம் வகுப்பில் உள்ள மிக முக்கியமான கிட்டத்தட்ட ஒரு ஐந்து லெசன் வந்து எட்டாம் வகுப்பில் வந்து இருக்குது சுவாலஜி லெசன்ஸ். அந்த லெசன்ஸ் எல்லாமே வந்து நம்ம டெஸ்ட்டு காண்டக்ட் பண்ண போகிறோம். சரியா? அதே மாதிரி நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், காலேஜில் லெக்சராக இருக்கேன், இதெல்லாம் வந்து மேட்ரு கிடையாது. ப்ரெஷராக வரக்கூடிய மாணவரும் நமக்கு வந்து மாணவர் தான். நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸோட வரீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து எங்களுக்கு மாணவர் தான். அதனால் வந்து எல்லாருமே எங்களுக்கு வந்து ஈக்குவல் தான். நான் பிஹெச்டி முடிச்சிருக்கேன், எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதனால எனக்கு இது மட்டும்தான் வேணும், எனக்கு இது மட்டும்தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து வீண் விவாதங்கள் இல்லாமல் நாங்கள் ஒரு அறிவுரை தாரோம் அப்படின்னா அதை அப்செட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரியா? அதை விட்டுட்டு எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னா நீங்கள் ஓனாகவே வந்து படிச்சுக்கோங்க. சரியா? ஸோ இந்த டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸ் வைஸ் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, அதே மாதிரி வரக்கூடிய தேர்வுக்கு வந்து கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபுல் ஃபோக்கஸாக இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் அடிப்படையை நீங்கள் ப்ராப்பராக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடிப்படையை நீங்கள் நல்லா படிக்கும்போது மட்டும்தான் அடுத்து டிகிரி லெவல் போகும்போது ஈஸியாக இது நம்ம படிச்சிருக்கோம், இது நம்ம படிக்கலை, இந்த லெசனை வந்து இப்படி படிக்கணும், இந்த டாப்பிக்கை இப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். எடுத்த உடனே வந்து சிலபஸ் வச்சுக்கிட்டு நீங்கள் ரெஃபரன்ஸ் புக்கையும் பிஜி புக்கையும் வச்சு படிச்சீங்க அப்படின்னா அடுத்து யூஜி பி பேசிக்கெலாம் வந்து யார் படிப்பா? ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டிலேருந்து மாடி ஏறணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். அப்படி எடுத்து வச்சா மட்டும்தான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து போக முடியும். எடுத்த உடனே வந்து நம்ம ஜம்ப் பண்ணி போகணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கீழே தான் விழுந்து கிடப்போம். ஸோ பாயிண்ட் is, அடிப்படையிலேருந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். சரியா? ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சுவாலஜி டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டுக்கான என்ன டாப்பிக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம டெலிகிராம் குரூப்பில், அதே மாதிரி வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட்டில் வந்து நான் வந்து அப்டேட் பண்ணியிருப்பேன். அதை நீங்கள் வந்து ப்ராப்பராக நோட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைய கிழமை என்ன அப்படின்னா I think Sunday இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அப்படி இருக்கும்போது மேக்ஸிமம் எல்லாருமே வீட்டில் தான் இருப்போம். அப்படி இருக்கும்போது எங்களோட டைமில் நாங்கள் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் வந்து அப்டேட் பண்ணிடுவோம். உங்களோட ஃப்ரீ டைமில் நீங்கள் எப்போ வேணால் அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிக்கலாம். சரியா? முடிஞ்ச அளவுக்கு இருபத்தி மூணாம் தேதி அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கப்புறமா வந்து நைன்த்து புக்கில் உள்ள சுவாலஜி லெசன் வந்து டெஸ்ட் காண்டக்ட் பண்ணுவோம். அதுக்கான டேட்டுமே வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு அன்னன்னைக்கான டெஸ்ட்டை வந்து அன்னன்னைக்கே வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். நீங்கள் மொத்தமாக சேர்த்து வச்சு படிச்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கே நீங்கள் அதை டெஸ்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். அதே மாதிரி இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படின்னா அடுத்த ஸ்டேஜாக வந்து சிலபஸ் வைஸ் நம்ம ஒவ்வொரு யூனிட்டில் உள்ள மிக முக்கியமான டாபிக் வைஸ் வந்து நம்ம டெஸ்ட்டு காண்டக்ட் பண்ணுவோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். முயற்சி பண்ணணும், பயிற்சி எடுக்கணும். இந்த ரெண்டுமே இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக வந்து எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணலை, ஸ்டார்ட் பண்ணலை, அறிவிப்பு வந்ததுக்கப்புறமா தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ படிங்க, படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஸோ இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிச்சுக்கோங்க. சேம் டைம் புதுசாக யாராவது நீங்கள் பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. என்ன டீட்டெயில் அப்படிங்கிற மாதிரி கேட்டு நீங்கள் படிச்சுக்கலாம். சரியா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், அதே மாதிரி private school teachers, B Ed M Ed student இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்த வீடியோ தொகுப்பில் நைன்த்தில் உள்ள சுவாலஜி லெசன்ஸ்க்கான டேட் என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.